அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக இன்றைக்கி நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் அதிகமாக ரீஸ்டாக் ஆகிற ப்ராடக்டான ஹேர் ஆயில் வந்து 30 லிட்டர்ஸ் வந்து ஆர்டர் வந்திருக்கு மாஷா அல்லா. ஸோ உங்களோட சப்போர்ட் வந்து கண்டிப்பாக வந்து எங்களுக்கு இருக்கணும். அதனால தான் இது எல்லாமே பாசிபிள் ஆகுது. ஸோ இந்த ஹேர் ஆயில் பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆண் பெண் இருபாலருமே நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். எனக்கு முடி ரொம்ப கொட்டுது, எனக்கு ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுது, நான் வெயிலே சுற்றுறேன், எனக்கு வந்து ஹேர் க்ரோத்தே இருக்க மாட்டேங்குது, எனக்கு தலையில் முடியே இல்லை, இந்த மாதிரி நீங்கள் எந்த பிரச்சனையில் கஷ்டப்பட்டாலும் நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையோட இந்த ஹெர்பல் ஹேர் ஆயிலை நீங்கள் வாங்கி ரெகுலராக 1 மந்த் நீங்கள் யூஸ் பண்ணாலே உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். நீங்களே 4 பேருக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து 100% ரிசல்ட் கொடுக்குற ப்ராடக்ட்ஸில் நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையோட ஹெர்பல் ஹேர் ஆயிலும் ஒன்று. ஸோ இது நம்மள்ட்ட வந்து இப்போ 30 லிட்டர்ஸ் வந்து ஆர்டர் வந்திருக்கு. ஸோ மஷாலா அதுதான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதா நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஹேர் ஷைனிங் ஆகணும், ஹேர் க்ரோத் ஆகணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து பிஸ்மி நாட்டு மூலிகையோட ஹெர்பல் ஹேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட சோஷியல் மீடியா பேஜஸ் எல்லாமே உங்களோட சப்போர்ட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கீங்க. அந்த சப்போர்ட்ஸ் எங்களுக்கு இன்னும் அதிகமாக வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வீடியோக்குமே லைக் அண்ட் ஷேர் வந்து கண்டிப்பாக கொடுங்க. மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து தெரியும். ஏன்னா நம்ம அடிக்கடி ப்ராடக்ட்ஸ் வந்து ரீஸ்டாக் ஆகுறது எல்லாமே நம்ம இதில் தான் வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் லிங்க்கை ஜஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணாலே நீங்கள் டேரெக்ட் மெசேஜில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்தியாவுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு வித்தின் வந்து 3 to 5 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து கைக்கே வந்து சேர்ந்துடும். ஸோ இதில் உங்களுக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரியும் அவைலபிளாக இருக்குது, வந்து ஆன்லைன் பேமெண்ட்டும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக நீங்கள் வாங்கி இதை யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, நான் வந்து இப்போ இந்தியாவில் கிடையாது, நான் ஃபாரினில் இருக்கேன் அப்படின்னா கூட தாராளமாக உங்களுக்கு வந்து ஷிப்பிங் உண்டு. ஸோ நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகை ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூர், துபாய், மலேசியான்னு சொல்லிட்டு எல்லா ஏஷியன் கண்ட்ரீஸ்லையுமே வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் எந்த கண்ட்ரி உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப் கொடுத்தா போதும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான ப்ராடக்ட்ஸ் வந்து வித்தின் ஒரு 10 டேஸ்க்குள்ளாரே உங்கள் கையில் வந்து சேர்ந்துடும். ஸோ நீங்கள் வந்து எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணாலே போதும். ஸோ உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியங்கிறத நான் அடிக்கடி சொல்ல விரும்புகிறேன். ஏன் அப்படின்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் அண்ட் ஷேர் தான் வந்து எங்களுக்கு வந்து அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்கு வந்து ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஆர்கானிக்கை மட்டும்தான் நம்ம சேர்க்குறோம். எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம சேர்க்குறது கிடையாது. முழுக்க முழுக்க சித்த வைத்தியரின் 30 வருட பாரம்பரிய முறைப்படி உங்களுக்கு வந்து செய்யப்படுறதுனால இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுக்கும் இருக்காது. இந்த மோர் டீட்டெயில்ஸ்க்கு நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.